வாழப்பாடி தானே?
ஆ, பாலப்பாடி.
ஹலோ, எல்லாருக்கும் ஒரு ஒரு அபாயகரமான ஒரு நியூஸு. பட் ஆனால் நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. நம்ம லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு செகண்டில் எல்லாம் மாறிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இது பார்த்தீங்கன்னா எங்கள் செஞ்சி டு திருவண்ணாமலை போகிற வழியில் பாலப்பாடின்ற ஒரு வில்லேஜில் ஒன்று நடந்திருக்கு ஆக்சிடெண்ட்டு. ஸோ ஒருத்தவங்க ஒரு தூக்க கவனக்குறைவில் வந்திருக்காங்க. ஒரு ஃபேமிலி அப்பாவி, அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ அவங்க மேலே ஏற்றி 2 குழந்தை இருந்திருக்காங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. அவங்க எல்லாருக்கும் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த கவனக்குறைவு வாகனத்தை ஓட்டுறதை வந்து தவிர்த்துருங்க. ஸோ உங்களுக்கு தூக்கம் வந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு ஓரமாக விட்டுட்டு தூங்கிடுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் ஒன்றும் போயிட போதில்ல, ஒரு 1 ஹவரில் ஒன்றும் உங்கள் உயிர் போயிட போதில்ல. ஸோ அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் பார்க்கறதுனால தான் இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.